ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நான் பர்சனலாக ட்ரேடிங்காக டெய்லி யூஸ் பண்ணுற அஞ்சு பெஸ்ட்டான ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்டை பற்றி தான் சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களுக்கும் அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை இப்போவே லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இது போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் டெய்லியும் அதிகமாக யூஸ் பண்ணுற வெப்சைட்னா அது ட்ரேடிங் வியூ தான். நீங்களுமே என்னுடைய மோஸ்ட்லி எல்லா வீடியோஸ்லையுமே இதை பார்த்துருப்பீங்க. டெக்னிக்கல்ஸ் அனலைஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணுறேன். இங்கே சேட்டை எல்லாமே ஃபுல்லாக ரீட் பண்ணுறதுக்கு, அனலைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மார்க்கெட் இங்கேருந்து அப் ட்ரெண்டில் நல்ல ரேலியில் போயிட்டுருக்கா, இல்லை டவுன் ட்ரெண்டில் இருக்குதா, இல்லை இந்த மாதிரி சைடு வேஸில் போயிட்டுருக்கா, அது எல்லாத்தையுமே கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். சேட்டில் இங்கே ப்ராப்பராக பிரேக் அவுட்லாம் கிடைக்குதா, அது எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். அண்ட் சேம் டைம் ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் இந்த கேப் அப்பில் ஓப்பனிங் ஆகும். இது இங்கே ஓப்பன் ஆயிருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கே நடுவில் பார்த்தீங்கன்னா கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருக்கு. இது எல்லாத்தையுமே கிளியர் அண்ட் கட்டாக வந்து இங்கே அனலைஸ் பண்ண முடியும். ட்ரெண்ட் லைனை வந்து இங்கே ஈஸியாகவே ட்ரா ட்ரா பண்ணிக்கலாம். அண்ட் சேம் டைம் ஸ்டாக் இங்கே சப்போர்ட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கா, அதையுமே ரொம்ப ஈஸியாகவே இங்கேருந்து பார்க்க முடியும். இண்டிகேட்டர்ஸுமே அதிகமான விஷயம்லாம் இருக்கும். அது எல்லாத்தையுமே இங்கே ஈஸியாகவே நம்ம இண்டிகேட்டர் வந்து ஆட் பண்ணி அதையுமே டெக்னிக்கல்ஸில் பார்க்கலாம். And same time watch list வந்து ஆட் பண்ணலாம். வாட்ச் லிஸ்ட் இங்கே க்ரியேட் பண்ணலாம். அதுவுமே இங்கே பண்ண முடியும். இந்த மாதிரி சொல்ல போச்சுன்னா அதிகமாக டெக்னிக்கல்ஸை பற்றிலாம் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி ரொம்ப அதிகமான விஷயம் எல்லாமே டெக்னிக்கல்ஸ் மூலியமாக இந்த டெக்னிக்கல் சேட்டில் ட்ரேடிங் உள்ள நம்மளால் பார்க்க முடியும். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களும் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். அண்ட் மார்க்கெட்டில் நல்ல பெஸ்ட்டான ப்ராஃபிட்டையும் இங்கே மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய கோர்ஸு ஸ்டாக் மார்க்கெட்டு பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் கிளியராக பார்க்க முடியும். நார்மலாக நம்மளோட கோர்ஸ் வந்து ரெகுலர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட்னு சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதே வந்து டிஸ்கவுண்ட் ஆஃபர்னு வெறும் ஜஸ்ட் இங்கே ட்ரிபிள் நைன், அதாவது ஒன் தௌசண்டில் தான் இப்போ சேல் பண்ணுறேன். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம் பீரியடுக்கெல்லாம் இருக்காது. ரொம்ப கம்மியான லிமிட்டடான டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைமுக்கு ப்ராஃபிட்டை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். செகண்ட் வெப்சைட், இதையுமே நான் டெய்லியுமே எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்க்ரீனர் டாட் இன் வெப்சைட் தான். அண்ட் இது ஆப்புமே இருக்குது. இந்த வெப்சைட்டில் சிம்பிளாக சொல்லணும்னா ஃபண்டமெண்டல்ஸ் அண்ட் ஃபைனான்சியல்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபுல்லாகவே அனலைஸ் பண்ணலாம். கம்பெனி இங்கே மார்க்கெட் கேபிடலேஷன் எவ்வளோ இருக்குது, இப்போ கரண்ட்டாக ஸ்டாக் ப்ரைஸ் எவ்வளோவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, ஃபிஃப்டி டூ வீக்ஸு ஹை என்ன, லோ என்ன, அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஸ்டாக் பிஇ, அதாவது ப்ரைஸ் டு அர்னிங் ரேஷியோ சொல்லுவாங்க, அது எவ்வளோல இருக்குது அதை பார்க்க முடியும். புக் வேல்யூ பார்க்கலாம். And R O C E, R O E and same time promoters கிட்ட எவ்வளோ ஸ்டேக்ஸ்லாம் வச்சுருக்காங்க, அது எல்லாத்தையுமே இங்கே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அண்ட் அது போக டிவிடெண்ட் ஈல்டு வந்து இந்த ஸ்டாக் இந்த கம்பெனி வந்து எவ்வளோ தந்துருக்காங்க, அது எல்லாத்தையுமே இங்கே பார்க்க முடியும். ஒன் இயர் இங்கே நெட் ப்ராஃபிட் கம்பெனி எவ்வளோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதையுமே இங்கே பார்க்கலாம். இந்த மாதிரி அதிக அதிக விஷயத்தை இங்கே பார்க்க முடியும். இது போதாதுன்னு சொல்லிட்டு ஒரு சில இன்னும் அதிக விஷயம்லாம் இருக்குது. லைக் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஏதாவது ஒரு நீங்கள் எடிட் பண்ணால் இங்கே எடிட்டில் போய் உங்களுக்கு வே வேறு ஏதாவது எடிட் பண்ணுற மாதிரினா இப்போ ப்ராஃபிட் மார்ஜின் வேணும், இல்லைனா த்ரீ இயர்ஸில் ஆவரேஜ் என்ன இருக்குது, ப்ராஃபிட் ரிட்டர்ன் வேணும், இந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் எல்லாத்தையுமே ஈஸியாக பார்க்க முடியும். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா கம்பெனி இது பிஸ்னஸ் பண்ணுற மாடல்ஸ் எப்படி இருக்குது, என்னென்ன வெரைட்டியில் அவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி எப்படிலாம் ரெவன்யூ ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கு, அது எல்லாத்தையுமே ஈஸியாகவே இங்கேருந்து சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அண்ட் இங்கேயுமே கீழே பார்த்தீங்கன்னா சேட்டை வந்து சிம்பிள் ஷார்ட்டாக இங்கேயுமே ரீட் பண்ண முடியும். அண்ட் பி ரேஷியோ பேஸில் எவ்வளோ இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸ் டு புக் வேல்யூ எவ்வளோ இருக்குது, இது எல்லாத்தையுமே நம்ம இங்கே மேனுவலாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் அது போக குவார்டர் ரிசல்ட் இருக்குது பார்த்தீங்களா, குவார்டர் ரிசல்ட் எவ்ரி எவ்ரி குவார்ட்டரில் கம்பெனி ரிசல்ட்டை போஸ்ட் பண்ணுறாங்கன்னா அது எந்த அளவுக்கு பெட்டராக இருக்குது எல்லாத்தையுமே இங்கே அண்டர்ஸ்டாண்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அண்ட் அது போக இயர்லி பேஸில் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே இங்கே ரீட் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பேலன்ஸ் ஷீட் இருக்குது, கம்பெனி இது பேலன்ஸ் ஷீட் எப்படி இருக்குது எல்லாத்தையுமே பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபைனான்சியல்ஸை ஃபுல் டீட்டெயிலாக இன்டெப்த்தில் இங்கே ஸ்க்ரீனர் டாட் இன் வெப்சைட்டில் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் இது இங்கே சென்சிபிள் வெப்சைட் தான். அண்ட் இதுவுமே ஆப்ஸுமே இருக்குது. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து என்ன நான் இங்கே இம்பார்ட்டண்டாக பார்ப்பேன்னா, வேர்ல்டு குளோபல் லெவலில் எந்த ஒரு எக்கனாமிக் ஈவெண்ட் நடந்தாலுமே இங்கே வந்து இவங்கள இவங்க வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. அது எல்லாத்தையுமே கிளியராக பார்க்கலாம். இப்போ நடுவில் கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் கட் பண்ணாங்க, அதையுமே இங்கே பார்க்க முடியும். And same time G D P இது க்ரோத் ரேட் என்ன இருக்குது அதை பார்க்கலாம். அப்கமிங்கில் வர குளோபல் ஈவெண்ட் என்ன இருக்குது அது எல்லாத்தையுமே பார்க்க முடியும். இது எல்லாமே வெறும் ஜஸ்ட்டு நம்ம இந்தியாவில் இருக்குது அதனால் இந்தியாவில் மட்டும் தான் பார்க்க முடியும் அப்படி இல்லை. இது ஓவரால் குளோபலில் எங்கே எங்கே ஸ்டாக் மார்க்கெட் இருக்குது அது எல்லாமே இங்கே பார்க்க முடியும். யூஎஸ்ஏ இது பார்க்கலாம், அண்ட் சைனா இருக்குது, சைனா இது பார்க்கலாம். அண்ட் இது போக யூரோப் மார்க்கெட் இருக்குது, அந்த யூரோப் மார்க்கெட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் ப்ரீவியஸில் இருந்த பாயிண்ட் என்ன இருக்குது, ரிமார்க் இருக்குது, அதை இங்கே கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அண்ட் அது போக இப்போ ஆக்சுவலாக வர ரேட் எப்படி இருக்குது அதை வந்து இங்கே மென்ஷன் மென்ஷன் பண்ணுவாங்க. இது மீன்ஸ் முன்னாடி போக போக ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மார்க்கெட் உள்ளவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ லைக் எக்ஸாம்பிள் சொல்லலாம், இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பர்சன்ட் இருக்குன்னா இது ஆக்சுவலாக என்ன இருக்குது அண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது மார்க்கெட் என்ன இருக்குது அது எல்லாத்தையும் கிளியராக இங்கே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஓவராலாக குளோபலில் நடக்கிற எல்லா ஈவெண்ட்டுமே பார்க்கறதுக்கு இந்த சென்சிபிள் வெப்சைட் வந்து ரொம்ப அதிகமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வெப்சைட் நான் daily day to day life use பண்ணுறது எக்கனாமிக் டைம்ஸ் தான். இதில் மெயினாக டெய்லி நடக்கிற மார்க்கெட் நியூஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே டிரான்ஸ்பரண்ட்டாக சீக்கிரமாகவே இங்கே அப் டு டேட்டில் பார்க்க முடியும். மார்க்கெட்டு டெய்லி நியூஸ் போக இன்னும் அதிகமாக இருக்குது. அதில் இம்பார்ட்டண்டாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஸ்டாக்ஸ் இதை பற்றியுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் எந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் டாப் கெய்னரில் இருக்குது, எது லூசரில் இருக்குது, எந்த ஸ்டாக் மோஸ்ட் ஆக்டிவாக வால்யூமில் இருக்குது, and fifty two weeks high எதில் இருக்குது, லோ எதில் இருக்குது. இதே மாதிரி டெக்னிக்கல் அனாலிசிஸ் பேஸில் பார்த்தீங்கன்னா கோல்டன் கிராஸ் ஓவர்லாம் எந்தெந்த ஸ்டாக்ஸ்லாம் இப்போ நடந்திருக்கு, டெத் கிராஸ் ஓவர் எதில் நடந்திருக்கு, above moving average, R S I indicator இருக்குது, அது two twenty days and above eighty days, இது எல்லாத்தையுமே இங்கே பார்க்க முடியும். இந்த மாதிரி மார்க்கெட் நியூஸ்க்காக நான் டெய்லியுமே எக்கனாமிக் டைம்ஸ் நியூஸ் பேப்பரை நான் ரீட் பண்ணுவேன். ஃபைனலாக இருக்கிறது ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு டவுட் கேட்கணும்னா கூகுள் என்னென்னா ஈஸியாகவே கேட்டுக்கலாம். அதுவும் ரொம்ப சிம்பிள் தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு டிசிஎஸ் ஸ்டாக்ஸ் வந்து ஃபால் ஆகிட்டு இருந்துச்சு, அந்த ஃபால் போட்டுச்சுன்னா இங்கே டக்குன்னு ரீசன் வந்து கிடச்சிரும். மீன்ஸ் எதனால தான் ஃபால் ஆகிட்டு இருக்கு, அதுக்கான குளோபல் சைடில் எந்த என்ன ப்ராப்ளம் இருக்குது, இன்டர்னல் என்ன ப்ராப்ளம் இருக்குது, ஏன் டவுன் ஆகுது, அது எல்லாத்தையுமே இங்கே ரீட் பண்ணிக்கலாம். இதுக்காகவும் அதிகமாக கூகுள் கூகுள் இருக்குல்ல, அது அதிகமாகவே ஒர்க் பண்ண முடியும். ஸ்பெஷலாக வந்து ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் எதை கேட்டாலும் கூகுள் வெப்சைட் வந்து நம்மளுக்கு ஈஸியாகவே ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி, அதுவும் இப்போ தான் ஜென்ரேட்டில் ஏஐலாம் வந்துருச்சு. ஏஐ மூலியமாக நல்ல பெட்டரான இங்கே ஆர்டிகல்ஸ் ரொம்ப சீக்கிரமாக நம்மளால் படிச்சிக்கவும் முடியும். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலைன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் ட்ரேடிங்காக யூஸ் பண்ணுற அஞ்சு பெஸ்ட்டான வெப்சைட் அண்ட் ஆப்பை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி எந்தெந்த வெப்சைட் ஆப்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்க அதை டெஃபினட்டாக comment பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்குவேன். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணுமோ அதையுமே சொல்லுங்கள். கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவை பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.